அயோத்தியில் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டையை முன்னிட்டு திருநெல்வேலி வடக்கு மாவட்ட பாஜக சார்பாக மாவட்ட செயலாளர் ஆர். மேகநாதன் என்ற செந்தில் ஏற்பாட்டில் ரமணா மெடிக்கல் முரளி அவர்கள் தலைமையில் லலிதா டிரேடிங் பாலாஜி அவர்கள் முன்னிலையில் விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட தலைவர் ஜே.வி. மாரியப்பன் அவர்கள் ஒருங்கிணைப்பில் ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷம் எழுப்பப்பட்டு பட்டாசு வெடித்து திருவிளக்கு ஏற்றி இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் விஜயா pharma Raju, Krishna medical Perumal, KMS surgical Maharajan, PKR pharma Ramakrishnan, பாஜக மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் டாக்டர் நம்பிராஜன், ஸ்ரீராம் பார்மா லட்சுமணன், வேம்பன், விக்கி என்ற விக்னேஸ்வரன், மணி, வள்ளி, சாது சங்கரன் பந்துலு, சாது கிருஷ்ணசுவாமி பந்துலு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
நரேந்திர மோடி வாழ்கவே!
நரேந்திர மோடி வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
இந்து தர்மம் வெல்கவே!
இந்து தர்மம் வெல்கவே!
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம்!
ஜெய்! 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 ஜெய் ஸ்ரீராம்!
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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய்! ஜெய்! ஜெய்!
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய்! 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 ஜெய்!
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம்!
ஜெய்! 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 ஜெய் ஸ்ரீராம்!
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 அந்த கடையில கொடுத்தாங்க, அந்த கடையில கொடுத்தாங்க, அந்த கடையில கொடுத்தாங்க.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம்!
ஜெய்! ஜெய்! ஜெய் ஸ்ரீராம்!
ஜெய் ஸ்ரீராம்!
ஜெய் ஸ்ரீராம்!
ஜெய் ஸ்ரீராம்!
ஜெய் ஸ்ரீராம்! ஜெய் ஸ்ரீராம்!
Jai Sriram! Jai Sriram! Jai Sriram! Jai Sriram! Jai Sriram! Jai Sriram!